நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு உடைந்த இதயங்கள் ஒரே பயணத்தில் சந்திக்கின்றன. வாழ்க்கை வெவ்வேறு பாதையில் ஓடினாலும் ஒரு சில நினைவுகள் மனதில் இருந்து நீங்குவதில்லை. இந்த ரயில் பயணம் ஒரு வேளை ஒரு காதல் காவியத்தின் கடைசி பக்கம் ஆகுமா? வாங்க கதைக்குள்ள போலாம்.
ட்ரெயின்குள்ள தேவாவும் அவனோட ஃப்ரெண்டும் அவங்களோட கம்பார்ட்மெண்ட்டை தேடி போயிட்டு இருக்காங்க. கம்பார்ட்மெண்ட்டை ரீச் பண்ணதும் தேவா பவானியை நோட்டீஸ் பண்றான். அவ பேக் மேல படுத்துட்டு இருந்தா. அவனோட ஃப்ரெண்ட் அவனை பிடிச்சி முன்னாடி தள்ளினான். அவனும் முன்னாடி போனான் பவானிக்கு பக்கத்துலேயே. சடனா அவனோட ஃப்ரெண்ட் ஃபோன் ரிங் ஆச்சு. அந்த ரிங் சத்தத்தை கேட்டு பவானி எழுந்து பார்த்தா. அவ எழுந்து தேவாவை நோட்டீஸ் பண்ணான். கொஞ்சம் தள்ளி உக்காந்தா அவன் உட்காரத்துக்காக. அவனோட ஃப்ரெண்ட் ஃபோன் கால் பேசிக்கிட்டே அவங்களுக்கு ஆப்போசிட்ல உட்காந்தான். தேவாக்கு அவகிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணும்னு தெரியாம அவனோட ஃபோன் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதை நோட் பண்ண பவானி அவன் கையில இருந்து அந்த ஃபோனை புடுங்கிட்டான்.
4 வருஷம் கழிச்சு உன்னை பார்க்கணும் பேசணும்னு கூப்பிட்டா ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துருக்க.
எனக்கு 10 மணி நேரம் தான் ஆகுது.
என்னது?
ஒன்றும் இல்லை. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஏன் ஷேவ் பண்ண டைம் கிடைக்கலையோ சாருக்கு? என்ன எது கேட்டாலும் சிரிச்சிட்டே இருக்க?
இல்லை, என்ன பேசுறதுன்னு தெரில. நீ பேசு, நான் கேட்குறேன்.
பேச வேண்டிய இடத்துல நீ பேசல. ஏய் சும்மா சொன்னேன்.
வேலையிலேருந்து கிளம்பி கால் மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே நாலாவது கால்.
அவனை விடு. என்ன திடீர்னு வர சொல்லியிருக்க?
அப்பா வாயை திறந்து 4 வார்த்தை சேர்ந்த மாதிரி பேசிட்டேன். ஹஸ்பண்டை ஆன் சைட் அனுப்புகிறாங்க கம்பெனிலேருந்து. மார்னிங் 4 மணிக்கு ஃப்ளைட்டு. அதுக்கு முன்னாடி உன்னை ஒரு வாட்டி பார்க்கணும்னு தோணுச்சு, அதான்.
பேக்கிங்லாம் முடிச்சிட்டியா?
நேற்று வரைக்கும் ஷாப்பிங் போயிட்டே தான் இருந்துச்சு. அவர் கூட திட்டிகிட்டே இருந்தார், ஊரையே காலி பண்ணுற மாதிரி ஷாப்பிங் போயிட்டு இருக்குன்னு. ஷாப்பிங் பிரச்சனை இல்லை, கீர்த்தியை காலையில் எழுப்பி ரெடி பண்ணி கூப்பிட்டு போகிறது தான் பெரிய போராட்டமாக இருக்கும்.
தேவா அவன் சந்தோஷமா அவ பேசுறத கேட்டுட்டு இருந்தான். தேவா அவ பேசுறத ஃபுல்லா கேட்டுட்டு இருந்ததுனால அவ போட்டோ பாக்குறியான்றத அவனுக்கு கேட்கவே இல்லை. அவனுக்கு அது புரிஞ்சதும் தலையாசைச்சான். பவானி அவ பேக்ல இருந்து போன் எடுத்து அவளோட பொண்ணு போட்டோவை காட்டினான். தேவா சிரிச்சுக்கிட்டே பவானியையும் அவ பொண்ணு போட்டோவையும் திரும்ப திரும்ப பார்த்தான்.
அழகா உன்ன மாதிரியே இருக்கா.
பார்த்த எல்லாருமே அதே தான் சொன்னாங்க, உன்ன மாதிரி அழகா இருக்கா அழகா இருக்கான்னு. மொதல் டைம் கேட்குறப்போ அவர் கடுப்பானார். கேட்டு கேட்டு இப்போ அவருக்கும் பழகிருச்சு.
உன் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு. அவர் பேர் கிருஷ்ணன். ஐடியில் டிஎல்லாம் இருக்காரு. Nice person, hard worker, business minded. அவருக்கு ஃபேமிலி ரொம்ப முக்கியம். பொண்ணு பார்க்க தான் என்ன மாதிரி, ஆனால் அவளுக்கு அப்பான்னா உசுறு.
சந்தோஷமா இருக்கியா?
அவர் நல்லவர் தான், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன். உன் ஃபேமிலி பற்றி சொல்லு.
அது வரைக்கும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்த தேவா அந்த கேள்வியை கேட்டதும் அவன் ஃபேஸ்ல இருந்த ஸ்மைல் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது.
அவன் அதுக்கப்புறம் ஏதோ சொல்ல வந்தான்.
வெயிட் வெயிட் வெயிட், நானே கெஸ் பண்ணுறேன். உனக்கு உன்ன மாதிரியே ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு இல்லை ஒரு பையன், கரெக்டா?
தேவா மறுபடியும் ஏதோ சொல்ல வரத்துக்குள்ள பவானியோட ஃபோன் ரிங் ஆச்சு. அவளுக்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வந்தது. அந்த காலை அட்டன் பண்ணிட்டு வரேன்னு தேவா கிட்ட சிக்னல்லே சொல்லிட்டு அந்த ஃபோனை பேச ஆரம்பிச்சான்.
ஹலோ அம்மா.
அவ அந்த காலை அட்டன் பண்ற கேப்ல ஒரு ஸ்நாக்ஸ் விற்கிறவங்க அந்த பக்கமா போனாங்க. தேவாவோட ஃப்ரெண்ட் அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கினான்.
மச்சான் கடலை நீ அதானே போட்டுட்டு இருக்க?
டேய்,
சிஸ்டருக்கு
அவ டிராவல் அப்போ எதுவும் சாப்பிட மாட்டா. அண்ணா, அந்த சாக்லேட் ஒன்று கொடுங்க.
அவன் அந்த சாக்லேட்க்கு பே பண்ணான். அந்த வியாபாரியும் அந்த இடத்த விட்டு போனாரு. கால் பேசி முடிச்சுட்டு வந்த பவானி கிட்ட அந்த சாக்லேட்டை நீட்டினான்.
நான்
கீர்த்தனாக்கு கொடு.
சாக்லேட்டை வாங்கினவ தான் மொபைலோட பேக்ல அதை வச்சுக்கிட்டான்.
அப்புறம் அது நல்லா இருக்காங்க.
அம்மா எப்படி இருக்காங்க?
என்ன அவங்களுக்கு நாங்கள் அங்கே போகிறது சுத்தமாக பிடிக்கல, புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
ஒரே பொண்ணுல அப்படிதான் இருக்கும்.
பொண்ணுலாம் இப்போ கழட்டி விட்டுட்டாங்க. அவங்க பேத்தியை விட்டுட்டு இருக்க மனசு இல்லை. உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க? உன்னதான் கேட்குறேன், அம்மா எப்படி இருக்காங்க?
அவங்க மட்டும் இருக்காங்க வானத்தில் எங்கேயோ.
பவானியோட ஃபேஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ கொஞ்சம் தயக்கத்தோட பேசினான்.
எப்போ எப்படி ஆச்சு?
3.5 வருஷம் ஆச்சு.
சாரி,
அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன்.
நான் கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்திருக்கணும்ல.
ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ எப்பவும் கரெக்டு தான்.
உன் ஃபேமிலி கூட சந்தோஷமா தானே இருக்க நீ?
ட்ரெயின் ஸ்டாப் ஆச்சு. 3 பேரும் ட்ரெயின்ல இருந்து இறங்கி ஸ்டேஷனை விட்டு மூவ் ஆனாங்க.
மச்சான் ஸ்டாப் வந்துருச்சு.
ஸ்டேஷன் வந்துருச்சு, உனக்கு டைம் ஆகுது, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. கீர்த்தனாவை பத்திரமா பார்த்துக்கோ. கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, சந்தோஷமாயிரு.
நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதிலே சொல்லல.
தேவா ஒரு டீப் பிரெத் எடுத்தான்.
நான் நிம்மதியாக தான் இருக்கேன், போதுமா? நீ போ, டைம் ஆயிடுச்சு, சந்தோஷமா இரு.
பவானியும் தேவாவும் ஹேண்ட் ஷேக் பண்ணாங்க. அப்போ அவ அவன்கிட்ட கொடுத்த ரிங் இருக்கிறத நோட்டீஸ் பண்ணான். 2 பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு ஆப்போசிட் சைட்ல மூவ் பண்ணாங்க.
பாய் மச்சான், நாளைக்கு பார்க்கலாம்.
தேவாவோட ஃப்ரெண்டுக்கு அவன் ஒய்ஃப் கால் பண்ணான்.
இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடுவேன் வீட்டுக்கு. என்ன பால் பாக்கெட்டா? 10 மணிக்கு உங்கள் அப்பனா கடை திறந்து வச்சிருக்கான். உசுரை வாங்குறதுக்குன்னே கட்டி வச்சிருக்கு பாரு ஒன்று.
என்ன பிரதர், ஏன் இவ்வளோ டென்ஷன்?
பின்ன என்னங்க, 10 மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு அது வாங்கிட்டு வாங்க இது வாங்கிட்டு வாங்கன்னு. தேவா மாதிரி கல்யாணம் பண்ணாமல் நிம்மதியாக சந்தோஷமா இருந்திருக்கலாம் போல.
அவன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா?
இல்லையே. சரி சிஸ்டர், பார்த்து போங்க. அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்புறோம், பார்க்கலாம்.
தேவா ஸ்டேஷனை விட்டு வெளியில போயிட்டான். பவானி அவனை தேடி மறுபடியும் ஸ்டேஷனுக்கு போனான். அவ தேவாக்கு கால் பண்ண ட்ரை பண்ணான். ஆனா அவனோட நம்பர் not ரீச்சபிள்ல இருந்தது. அவனை கண்டே பிடிக்க முடியல. அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து அவளுக்கு கால் வந்தது.
வந்துட்டியா?
ஆ.
நான் வந்துட்டேம்மா, ஸ்டேஷன் வாசல்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ வரேன்.
கால் கட் ஆனதும் அவ கண்கள்ல கண்ணீரோட சோகத்தோட அங்கிருந்து போனான். அவ போறத தேவா படிக்கட்டுல இருந்து பார்த்துட்டு இருந்தான். அவங்க வந்த ட்ரெயினும் அங்கிருந்து கிளம்பிடுச்சு.
அந்த ரயில் நிலையத்தில் புன்னகையோடு பிரிந்த இரு இதயங்கள் வார்த்தைகள் இல்லாது மௌனமே பதிலானது. வாழ்க்கை தொடர்ந்தாலும் காதல் நிழலாகவே இருந்துவிட்டது. சில பாசங்கள் முடிவதில்லை, அமைதியாகவே நினைவில் வாழ்கின்றன. அமரகாவியம் ஒரு முடிவல்ல, ஓர் உணர்வு.